எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் ஏன் பதிவிடுறேன்னா, இன்றைக்கி நான் காலையில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஏங்க இந்த மூ நானும் தான் வீடியோ போடுறேன், இந்த மூஞ்சிக்கு லைக் வர மாட்டேங்குது, ஃபாலோவர்ஸ் வர மாட்டேங்குது, கொஞ்சம் மேக்கப் பண்ணி வீடியோ போடுறேன்னு சொல்லி சொன்னதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, செருப்பு பிய்யும் அப்படின்றாரு. இந்த மாதிரி வீடியோ போட்டால் போடு, மேக்கப் பண்ணிலாம் போட்டால் வீடியோ போடாத, சேனலை பிளாக் பண்ணிட்டு மூடிக்கிட்டு வீட்டில் இருன்றாரு. அவர் சொல்கிறது உண்மை தான். ஏதோ எனக்காக ஒரு டைம் பாஸுக்காக நான் வீடியோ போடுறேன். என்ன அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, எல்லாம் போடுறவங்களாம் மேக்கப் பண்ணிட்டு தான் போடுறாங்களா அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறாரு. நானும் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன், பார்க்காமலாம் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னதுக்கு அதுக்கு அந்த வார்த்தை சொன்னோன்னே நான் திரும்பி என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. இதுவே நார்மலாக தான் இருக்குது, இப்படியே போடு, இதுக்கு உனக்கு ஃபாலோவர்ஸ் வந்தால் போதும், சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும் அப்படின்றாங்க. உண்மைதாங்க, அவங்க சொல்கிறதுக்கு நான் தலை வணங்குறேன். ஏன்னா நம்ம பொம்பளைங்க வீட்டில் இருக்கோம், வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம அதை தான் கேட்டாகணும். பாய்.